கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். ராதையை பூங்கோதையை அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
வணக்கம். கவிஞர் லட்சுமிபதி, வேலூர். இன்றைக்கு உலக புகழ்பெற்ற கர்நாடக இசை மேதை டாக்டர் எம் பாலமுரளி கிருஷ்ணா அவர்களுடைய நினைவு நாள். ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே ஆந்திர பிரதேசம் கிழக்கு கோதாவரி நதிக்கரையோரம் இருக்கின்ற ஒரு சாதாரண கிராமம் மங்களம் பள்ளி. அந்த கிராமத்திலே சாதாரணமாக தான் நான் பிறந்தார். எப்போ அப்துல் கலாம் ஐயா சொல்வார், பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று அவர் சொல்வார். நினைச்சு பாருங்க, இப்போ ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து சர்வதேச அளவில் புகழ்பெற்று இன்றைக்கும் இவர் பாடலை கேட்டால் மெய் மறந்து அப்படி நெஞ்சம் உருகி, எப்படி திருவாசக பாடல்களை கேட்டால் ஊன் உருக பாடுவார் பாடல் அந்த பாடல்கள் என்று ஜி போப் சொல்லிட்டு போறார் வெளிநாட்டுக்காரர். அப்படி ஊன் உருகின்ற பாடல் திருவாசகம். பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள் பாட பாட கேட்கிற போது ஊன் உருகிவிடும். அப்படியே ஒரு மெய்மறந்து நகுமோ முகு ராகத்தில் அவர் அந்த பாடின அந்த பாடல் இருக்க, நான் இரவு நேரத்தில் கேட்டு அழுதுருக்கேன், எத்தனையோ முறை நான் அழுதுருக்கேன். அதேமாரி நகுமோ முகு கனலேனி, கரெக்ட், நகுமோ முகு கனலேனி அப்படியே அந்த பாட்டு பாடினா ஒன் ஹவர் பாடுவார் சார் கச்சேரியில், இசை கச்சேரியில். இது எத்தனை ராகங்களாக அப்படியே மேலே கீழே சைடில் அப்படியே பார்க்குறவங்களை கட்டி போட்டுருவார். அப்படி ஒரு இசை மேதை டாக்டர் எம் பாலமுரளி கிருஷ்ணா. இல்லைன்னா நமது முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி டாக்டர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் இவருடைய மாணவனாக இருந்திருக்காங்க, மாணவியாக இருந்து இசை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் பல மேடைகளில் டாக்டர் பாலமுரளி கிருஷ்ணா பாடுகிற போது அம்மா எதிரில் உட்கார்ந்து ரசித்ததை நான் எத்தனை முறை பார்த்துருக்கிறேன். குன்னக்குடி வயலின், அவருடைய குன்னக்குடி வைத்தியநாதனுடைய வயலின் கேட்டு ரசித்ததை பார்த்துருக்குறோம். ஆனால் அடிக்கடி கச்சேரிகளிலே டாக்டர் எம் பாலமுரளி கிருஷ்ணா அவர்களுடைய கச்சேரியை நமது முன்னாள் முதல்வர் அவர்கள் ரசித்து மெய் மறந்து ரசித்ததையெல்லாம் நாம் பார்த்து பார்த்திருக்கிறோம். அப்படி அவருடைய மாணவிகள் பின்னணி பாடகி எஸ்பிஜி சைலஜா,
తెలిసి.
கமல் அவருடைய ஸ்டூடெண்ட்டு எஸ் சி சைலஜா, இவங்கெல்லாம் இவருடைய மாணவர்களாக இருந்து பாடம் கற்றுட்டு இருக்காங்க. இவருடைய ஆரம்ப இசை வாழ்க்கை ஒன்பது வயதில் ஆரம்பிக்குதுங்க. ஒன்பது வயதில் அவர் இசை மேதை, கர்நாடக இசை மேதைன்ற பட்டம் வாங்கியிருக்காருங்க. பதினோரு வயசில் திருவையாறில் தியாகராஜருடைய அந்த ஆராதனை விழாவில் வயது பதினொன்று, ஒன்றரை மணி நேரம் பாடியிருக்கார். உலக பிரசித்தி பெற்ற மேதைகள், கர்நாடக இசை சங்கீத உலகினுடைய சாம்ராட்கள் வந்து கலந்து கொள்கிற அந்த இசை கச்சேரியில் ஒன்றரை மணி நேரம் பாடியிருக்கார். வயசு பதினொன்று. வயசு பதினொன்றில் தான் மகாகவி பாரதிக்கு பாரதி என்கிற பட்டம் கிடைத்தது. வயது பதினொன்றில் தான் நம் இந்த மண்ணின் மகாராஜா வாரியார் சுவாமிகள் பதினோராயிரம் பாடல்களை மனப்பாடம் செய்து வைத்திருந்தார். ஆக இந்த வயது பதினொன்று என்பது சரித்திர புருஷர்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமாக இருந்திருக்கிறது. வயது பதினொன்றிலே திருவையாறிலே ஆராதனை விழாவிலே ஒன்றரை மணி நேரம் பாடி சரித்திர சாதனையை அங்கு படைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இருபத்தஞ்சாயிரம் கச்சேரிகள் உலகம் பூரா நடத்தியிருக்கார் சார் சங்கீத க கர்நாடக இசையில். அவருடைய கர்நாடக இசை ஒரு பாடல் ஒரு மணி நேரம் நீ நினச்சி பாருங்கள், மினிமம் மூணு பாடல் இல்லை நாலு பாடல் தான் இருக்கும் ஒரு கச்சேரி, மூணு மணி நேரம். அப்படி ஒரு இசை கலைஞர்களை நம்ம பார்க்க முடியாது சார். அப்படி ஒரு மேதை. எனக்கு ஏன் இது ரொம்ப டச்சபிளாக இருக்கு, நீ டச்சிங்காக நான் அவருடைய பதிவு போடுறோம்னா, என்னுடைய தந்தை சாகின்ற போது கூட அவருடைய எந்தரோ மகானுபாவலு அந்தரிக்கு நமஸ்காரம் என்கிற ஸ்ரீராகத்திலே பாடிய அவர் அந்த பாடலை அடிக்கடி கேட்பார். இறக்கின்ற தருவாயில் கூட அந்த பாடலை கேட்டு தான் இறந்தார். அதே மாதிரி அவருடைய இறுதி வரைக்கும், அந்த அடக்கலம் பண்ணுற வரைக்கும் கூட நான் அந்த பாடலை போட்டு போட்டு ஒளிபரப்பினேன் என் வீட்டில். நினச்சி பாருங்க, எனக்கு இந்த பாடலை கேட்கிற போதெல்லாம் டாக்டர் எம் பாலமுரளி கிருஷ்ணன் நேராக வந்து அப்படியே நம்மளை தட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ஃபீல், அப்படி ஒரு பாடகர் அவர். எழுபத்தி ரெண்டு மேலே கர்த்தாக்களை உருவாக்கியிருக்கிறார். உருப்படிகள், அதாவது இந்த புதுசாக உருப்படி உருவாக்கணும், அதுக்கு முன்னே இருந்ததுங்க, அதை புதுசு புதுசாக ராகங்கள் அவர் நிறைய ராகங்களை கண்டுபிடிச்சிருக்காரு. அதே மாதிரி அவர் எடுத்தாளாத ராகங்கள், கர்நாடக இசையில் உலகில் எடுத்தாளாத ராகங்களை எல்லாம் புதுசு புதுசாக உருவாக்கியிருக்கார் என்பதை நாம் இந்த நேரத்தில் பதிவு செய்யணும். மகதி என்கிற ஒரு ராகம், அபூர்வ ராகங்களை இதை பயன்படுத்தியிருக்காங்க. எம்எஸ் விஸ்வநாதனுக்கு இவருக்கு குரு சார். எம்எஸ் விஸ்வநாதன் எனக்கு ஆசிரியர், இசை ஆசிரியர் டாக்டர் எம் பாலமுரளி கிருஷ்ணா என்று பலமுறை பதிவு செய்திருக்கிறார். ஆக அந்த மகதி என்கிற ராகத்தை கண்டுபிடித்திருக்கிறார். சுமூகம், ஓங்காரி, வல்லபி போன்ற பல்வேறு ராகங்களை புதியதாக உருவாக்கிய வல்லமை மிகுந்தவர். இவருடைய கலைக்கோவில் என்கிற படத்திலே தங்கரதம் வந்தது வீதியில் என்ற பாட்டை இன்றைக்கி கூட கேட்டால் அப்படியே ஒரு மச ஒரு ஆடி போயிடுவோம். நீங்கள் கேட்டு பாருங்கள் இதை, ஏன்னா கேட்டால் தான் அந்த ரசனை தெரியும்.
தங்கரதம் வந்தது வீதியிலே, ஒரு தளிர் மேனி வந்தது தேரினிலே.
கலைக்கோயில் என்ற படத்தில் தங்கரதம் வந்தது வீதியில் என்ற படம், கவிக்குயில், அதில் தாங்க அந்த உலக ஃபேமஸான பாட்டு. இளையராஜா அடிக்கடி கச்சேரியில் பாடுவார். சின்ன கண்ணன் அழைக்கின்றார், ரொம்ப அருமையான பாடல். அந்த பாடல் பற்றி நான் சொல்கிறேங்க, கவிக்குயில் என்ற படத்தில். அதேமாதிரி ரவரத் நவரத்னம் என்கிற படத்தில் குருவிக்கார மச்சானே, இது அடிக்கடி ஒரு குத்து பாட்டு மாதிரி கூட தோணும். ஆனால் ரொம்ப மெல்லிசையாக இருக்கும். இவருடைய அதிசய ராகமாக இருக்கும் சார் இவரது. அதாவது உச்சஸ்தாயும் போக மாட்டார், மெல்லிசாவும் இருக்காது. அதாவது தெய்வீக ராகம், அவ்வளோதான் சொல்லலாம். அந்த தெய்வீக ராகத்துக்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். ஆனால் ஒரே பாடலை சொல்லி இந்த பதிவில் நான் நிறைவு செய்கின்றேன். பிரபா என்கிற படத்திலே அவர் பூவே பேசும் பூவே, பூவே பேசும் பூவே என்று ரொம்ப மெளிமையாக இனிமையான ஒரு மெல்லிசை பாடலை, ரொம்ப அழகாக இருக்கும் திரையிசை பாடலை. அதனால் எம்எஸ்சிக்கு இசையாசிரியர் அவர். இந்த திருவிளையாடல படத்தில் ஏக பாகவதர் ஹேமநாத பாகவதர் அவர் வெளிநாட்டு வெளி மாநிலத்திலேருந்து வராரு த மதுரைக்கு. மதுரை ஹெட் குவார்ட்டர்ஸ் இசைக்கு, முத்தமிழுக்கு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த அந்த மூதூரில் மதுரையில் அவர் வந்து ரெண்டு நாள் தங்கியிருக்கார். அவர் சவால் விடுறார், எனக்கு ஈக்குவலாக பாடுறவன் யார் இருக்கா மதுரையில், என் இசைக்கு இந்த நாடு திருநாடு ஈடாகுமான்னு பாடுறாரு. அப்படிப்பட்ட அந்த கேரக்டரில் டிஎஸ் பாலையா, இன்றைக்கி நினச்சா கூட ஹேமநாத பாகவதர் டிஎஸ் பாலையா. அதற்கு பிறகு நம்ம மனதில் நிற்பது ஒரு நாள் போதுமா, இன்று ஒரு நாள் போதுமா, நான் பாட இன்றொரு நாள் போதுமா. டிஎஸ் பாலையா பார்க்க போனுங்க, இன்றொரு நாள் போதுமா ரமேஷ் என்னவார், இன்றொரு நாள் போதுமானார். பாலையா பாடுற மாதிரியே இருக்கேன் சார். டாக்டர் எம் பாலமுரளி கிருஷ்ணா அந்த பாட்டை பாடியிருப்பார் பாருங்க. அது மாதிரி ஒரு பாடல் இன்றைக்கும் தமிழ் இல வரலாற்றில், திரைப்பட வரலாற்றில் அந்த மாதிரி ஒரு பாடல் இவர் பாட, கே வி மகாதேவன் இசையில் நமது கவியரசர் கண்ணதாசன் என்ற மூன்று லெஜெண்டுகள், சரித்திர புருஷர்கள் திரை இசை உலகிலே அப்படி ஒரு சரித்திரம் படைத்த பாடல் இந்த பாடல். ஒரு
ஒரு நாள் போதுமா, இன்றொரு நாள் போதுமா, நான் பாட இன்றொரு நாள் போதுமா, நாதமா கீதமா அதை நான் பாட இன்றொரு நாள் போதுமா.
நாள் போதுமா, இன்றொரு நாள் போதுமா, இசை கேட்க எழுந்தோடி வருவார். நல்லா இது கேட்கணுங்க, இசை கேட்க எழுந்தோடி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அதோட விட்டாரு. அதுக்கு அடுத்த ஸ்டான்ஸில் சொல்றாரு, என் இசை கேட்க எழுந்தோடி வருவார், என் இசை கேட்டு எழுந்தோடி வருவார், தோடி எழுந்தோடி என் இசை கேட்டு எழுந்தோடி வருவார், தோடி இசை கேட்டு எழுந்தோடி வருவார். தோடி என்பது மிக பிரசித்தி பெற்ற ராகம். இந்த ராகத்தை அந்த தோடின்னு அவர் இழுப்பார் பாருங்க, அப்படி ஒரு கிளாசிக்கலாக இருக்கும், பயங்கர கைத்தட்டலாக இருக்கும் தியேட்டரில். அந்த பாட்டுக்கே கைத்தட்டல் வாங்குவாங்க அவர். அது மட்டும் இல்லை, இந்த சபையில் எனக்கு இணையாக, இந்த தர்பாரில் எனக்கு இணையாக யாராவது உண்டான்னு கேட்குறாரு. எனக்கு இணையாக தர்பாரில் யார் உண்டு அப்படின்னு கேட்கும்போது இந்த தர்பார் ராகம் என்பதை அங்கே அழகாக சொல்லுவார். கன்னடா, கானடா என்னை கானடா என்று சொல்கிற போது கானடா என்கிற ராகம், கானடா ஆ என் பாட்டு தேனடா இசை தெய்வம் நானடா என்று அவர் முடிப்பார். அந்த பாலமுரளி கிருஷ்ணனுடைய அந்த பாடலை இன்றெல்லாம் கேட்டால் கூட அவ்வளோ மெய் உருகி போயிடும். சின்ன கண்ணன் அழைக்கிறான் ரொம்ப ஃபேமஸ், உங்களுக்கு தெரியும். அவருடைய இளையராஜா கூட இவர்கிட்ட போய் நிறைய டவுட்ஸ் கேட்டு கிளியர் பண்ணியிருக்காரு. திரைப்படத்துக்காக இவர் பாடியிருக்காரு. பக்த பிரகலாதான்ற படத்தில் தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்காரு. தமிழில் ரெண்டு மூணு படங்கள் நடிச்சிருக்காரு. அதிகமாக இவர் தமிழில் திரைப்பட பாடல்கள் அதிகமாக பாடினதில்லை. ஆனாலும் அவர் பாடின பாடல்கள் இந்த ஒரு நாள் போதுமா, இந்த சின்ன கண்ணன் அழைக்கின்றதான் அவர் பேர் சொல்கிற பெரிய பாடல்கள். இது இசை மேடையில் இளையராஜா தன் கச்சேரியில் மறக்காமல் பாலமுரளி கிருஷ்ணாவை அழைத்து வந்து இவர் பாட வச்சிருக்கார் மேடையில். இவர் பா மேடையில் உள்ளே வரும்போதே கைத்தட்டல் அடங்க ரெண்டு நிமிஷம் ஆகும். இதை ஆரம்பித்த உடனே சின்ன கண்ணன் அழைக்கின்றான், சின்ன கண்ணன் அழைக்கின்றான், ராதையை பூங்கோதையை அவள் மனம் கொண்டாட ரகசிய ராகத்தை பாட சின்ன கண்ணன் வருகின்றான் அப்படின்னு இழுப்பார். நமக்கு
கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான், ராதையை பூங்கோதையை அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
இந்த பாடல் அதில் சொல்லுவார், கண்கள் சொல்கின்ற கவிதை. பாலமுரளி கிருஷ்ணனுடைய வாய்ஸ் இப்படி கூட வருது பாருங்க. கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி, கண்கள் சொல்கின்ற வார்த்தை இளம் வயதில் எத்தனை கோடின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பாடல் இழுத்துக்கிட்டே போவார். இசை குயில் எத்தனையோ லட்சக்கணக்கான இசை குயில்கள் மேடையில் வந்தது ஆர்ப்பரித்ததை போல அவருடைய பாடல் அமைந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மா மகத்தான ஒரு மாமேதை தமிழகத்திலே அவர் சென்னையில் இறந்தார். ஆந்திராவில் பிறந்து கோதாவரி நதிக்கரையோரத்திலே உலகத்திலே இசை கொடி நாட்டியவர். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான இசை மேதையினுடைய நினைவு நாளில் நாம் அவருக்கு ஒரு அஞ்சலி செலுத்துவது நமது கடமை தமிழனாக. ஏனென்றால் அவர் தியாகராஜருடைய தியாகராஜனுடைய கீர்த்தனைகளை புதிய கோணத்திலே பாடியவர். இந்த நகுமோமு என் நகுமோமு கனலேனி என்று அவர் பாடிய பாடல் இன்றைக்கி கூட நீ தயவு செஞ்சு அவருடைய யூடியூப்பில் போட்டு கூட கேட்டு பாருங்க, நான் சொல்கிறது உண்மையாக இல்லையான்னு. ஒரு மணி நேரம் அந்த பாட்டு பாடியிருக்கு, ஒரே பாட்டு. அதே மாதிரி எந்தரோ மகானுபாவலு அந்தரிக்கே நமஸ்காரம் என்கிற பாடல் கேட்டு பாருங்க, ஒரு மணி நேரம். இந்த ரெண்டு பாடல் கேட்டீங்கன்னா அது இரவு உங்களுக்கு அப்படி ஒரு சுகமாக இருக்கும், இனிமையாக இருக்கும், இதமாக இருக்கும். ஆயிரம் துன்பங்கள், கவலைகள், அவலங்கள் அடிபட்டு கிடக்கிற அந்த மனதுக்கு ஆறுதல் தருகிற அந்த இசை மேதை இன்றைக்கு மறைந்தார் சென்னையிலே என்று நினைக்கிற போது வேதனையாக இருக்கிறது. எண்பத்தாறு வயது பூர்த்தி செய்து மகத்தான ஒரு மகுடத்தை தமிழ் இசைக்கு, கர்நாடக இசைக்கு பெரிய மகுடம் சூட்டிய இந்த மகாராஜராவ், இசை உலகினுடைய சாம்ராட், அப்படிப்பட்ட ஒரு இசை மேதையினுடைய நினைவு நாளிலே அவருக்கு அஞ்சலி செலுத்துவது நமது கடமை, நமக்கு பெருமை. நன்றி, வணக்கம்.